கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 43 வசனம் 19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும். பழைய சோகங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டதா? எதிர்காலமே எனக்கில்லை என்று புலம்புறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும் என்று. வனாந்தரத்திலே தங்கள் வாழ்க்கையை முடிந்தது என்று நினைத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடலை பிளந்து வழியை உண்டாக்கி புதிய காரியத்தை செய்த தேவன் இன்றும் ஜீவனோடு தான் இருக்கிறார். உங்கள் சோகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அவர் செய்ய நினைத்ததை எவராலும் தடுக்க முடியாது. புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.